ஸோ இப்போ நம்ம காட்டுறோம், கழுத்தை சுத்தி எவ்வளோ ஒரு கருமை நிறம், டார்க் பேச்சஸ், அதுவும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கொஞ்சம் ஒபீஸா இருக்கக்கூடிய ஒரு டார்க் ஸ்கின் காம்ப்ளெக்ஷன் இருக்கக்கூடிய சில ஒரு கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரியான டார்க் பேச்சஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகும். ஸோ இவங்களே ஆஃப்டர் கொஞ்சம் இப்போ நம்ம சொன்ன டயட்டு, நம்ம சொன்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு அந்த ஸ்கின்னுடைய பிக்மெண்டேஷன், அந்த பேச்சஸ் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். So before and after treatment. So நம்ம கொஞ்சம் டயட் எல்லாமே சொல்லி கொடுத்தோம். சொல்லி கொடுக்காம வெறும் க்ரீம்ஸ் மூலமா மட்டும் இதை குறைக்கல. ஸோ எவ்வளோ டார்க்கா இருக்கிறத நம்ம எந்த அளவு நம்ம அது வந்து குறைஞ்சிருக்கு ஒரு 2 மந்த்ஸ்ல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதனால எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் மட்டும் இதுக்கு நிச்சயமா கை கொடுக்காது. நாம உள்ளுக்கு எடுத்துக்கக்கூடிய சில டீடாக்ஸ் ஜூசஸ், நம்ம அப்ளை பண்ணக்கூடிய சில ஒரு முக்கியமான இயற்கையான ஒரு ஃபேஸ் பேக்ஸ் பிளஸ் தைலம், இதெல்லாம்.